அந்த மக்களுக்கான எல்லா அடையாளத்தையும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களை அந்த மக்களை வேரோடு பிடுங்கி இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா அவங்களுக்கான மாற்று ஏற்பாடுகளை அரசாங்கம் சரியா செய்து தரவே இல்லை. அதுதான் உண்மை. இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்கு வந்து ஒரு மாற்று ஏற்பாடோ முறையான ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அங்க யாருமே முன் வரல. இந்த இடத்தையும் இந்த இந்த இடத்தை சார்ந்தையும் வேலையும் தவிர அங்க இருக்கிற பல பேருக்கு வேற உலகமே கிடையாது. அவங்க எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அவங்களுக்கான மாற்று ஏற்பாடு, மாற்று வேலை, இங்க வேலை வாய்ப்புக்கான வசதிகள் எதையுமே இப்படி எதையுமே ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு சின்ன சிந்தனை கூட இப்ப இருக்கக்கூடிய அரசு கிட்ட கிடையாது. மாஞ்சோலையில அவங்க இருக்கக்கூடிய கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு கீழே கீழே இறங்கி வருவதற்கான ஏற்பாடுகள்ல தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் அப்படி இருந்தாலும் தொடர்ந்து அரசு கதவுகளை தட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மக்களினுடைய கோரிக்கை என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாஞ்சோலையினுடைய எஸ்டேட்டையும் இந்த தேயிலை ஃபேக்டரியும் அரசை எடுத்து நடத்தணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதுதான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வேலை பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய ஃபேக்டரி அது. அதனால நிறைய பேருக்கு அரசை எடுத்து நடத்தினா வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. சொந்த நிலங்கள் இல்லாம இருந்தா கூலி தொழிலாளியா தேயிலை தோட்டத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சொந்த நிலம்னு ஒண்ணு இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. வறுமையின் கோரப்பிடியில மக்கள் இருந்த காரணத்தினாலதான் அவங்களோட தலைமுறை தலைமுறையா அடிமையாகி வேலை வேலையை செய்திருக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவில அந்த தொழிலாளர்களினுடைய நீதிக்காகவோ அவர்களினுடைய வேலை வாய்ப்புக்காகவோ அரசு நினைத்தால் செய்து தர முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கிட்ட அந்த மக்களின் சார்பா நாங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இதுதான். ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கக்கூடிய பணத்திலாவது அந்த குடும்பத்துக்கு தலா ஒரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கலாம். எங்களுடைய பணத்துல இருந்து அந்த மக்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கே நீங்க இழப்பீடு கொடுக்கலாம். பல ஜனநாயக சக்திகளும் என்னை போன்றோரும் அரசுக்கு நாங்க கோரிக்கையா வைக்கிறோம். இவ்வளவு விழிப்புணர்வு பெற்ற இந்த காலத்துல கூட அந்த மக்களை காப்பாற்ற முடியலன்னு நினைக்கும் போது நமக்கெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு.